இதுதான் ஷரியத். ஒரு முஸ்லிமுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்து தான் இது. இதைத்தான் இஸ்லாம் சொல்லுது. வலிமா அந்த அளவுக்கு முக்கியம். ஆனா என்ன மன்னிச்சுக்கோங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் ரொம்ப காரமான ஸ்டேட்மெண்ட் அல்ல, இது அளந்து சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். இன்றைக்கு நடக்கிற வலிமாவுல எண்பது வீதமான வலிமாவுல பங்கெடுக்கிறது ஹராம். எத்தனை வீதம்? எண்பது வீதமான வலிமாவுல பங்கெடுக்கிறது கேள்விக்கு உரி. கூடுமா கூடாதா? இஸ்லாம் சில நிபந்தனை போட்டிக்குது. ஒன்று போட்டிக்குது. முதலாவது நிபந்தனை, எந்த வலிமாவுல எந்த வலிமாவுல ஆண் பெண் கலப்புறம் இருக்குமோ அந்த நிக்கா அந்த வலிமாவுல பங்கெடுக்க கூடாது. பெண்கள் வலிமாவுக்கு வரலாம், குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வரணும் சுன்னத். பெண்கள் நிக்காஹ்ல பங்கெடுக்கணும். பெண்கள் என்ன செய்யணும்? சுபஹானல்லாஹ், இஸ்லாத்துல நிக்காக பார்த்தா அது ஒரு ஜொலி வாப்பா. இஸ்லாமிய முறப்பிரகாரம் நிக்காஹ் செய்வதாக இருந்தா இஸ்லாத்துல வந்திருக்க தெரியுமா, ஷரியத்து சொல்லப்பட்டுகிறது, அன்றைக்கு ராவக்கி பொன் அன்றைக்கு ராவக்கி அவளோட கூட்டாளி மாரெல்லாம் சேர்ந்து அவ பற்றி ஒரு பைத்தொண்டு கட்டி என்ன செய்யட்டும், அவக்கு முன்னால படிக்கட்டும், என்ன செய்யட்டும், சில கூட்டம் கபான் கொட்டட்டும். இதுக்கு நீங்க ஒரு குரூப் கொன்ற வானம் உங்களோட வீட்டுக்கு உருவாக்குங்கோ, உங்களோட வீட்டுக்கு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிச்சாங்க. சில பெண்கள் நல்ல குரல் வளம் உள்ள பெண்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க, உங்களோட குடும்பத்தில் இருக்கிறாங்க. அந்த புள்ளையோட சில விஷயங்களை வச்சு அந்த புள்ளைக்கு ஒரு பாட்டை கட்டுறீங்க. அது இங்கிலீஷ்ல இருக்கட்டும், தமிழ்ல வரட்டும், சிங்களத்துல வரட்டும், அரபுல வரட்டும், பிரச்சனை இல்ல. இதே இந்த கல்யாணத்தில் எனக்கு பாடப்பட்ட பாட்டு இது. முந்தைய காலத்துல பழக்கம் இந்த பழக்கம் இருந்துச்சு. என்ன செய்யறாங்க? கூட்டு இதை போயிட்டு என்ன செய்யவான, டெலிகாஸ்ட் பண்ணவான தயவு செஞ்சு அங்க உள்ள கிடக்கிறது இப்ப லேசா என்ன செய்யறாங்க, வெளியே இருந்து பாக்குறாங்க. நாங்க எட்டி பாக்குறோம், நாங்க நேரே பாக்குறோம். மாஷா அல்லாஹ். இது கூடாது, இது கூடாது. இது சுன்னத். அன்னைக்கு ராவல கல்யாணோடு மாறி கோணம். சரி, அங்கல வருகிறது என்ன? அடுத்த என்ன? ஆண் பெண் கலப்படம் இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? பெண்கள் செப்பரேட், ஆண்கள் செப்பரேட். மாஷா அல்லாஹ், இந்த அப்படிப்பட்ட கல்யாணம் நடக்குது வாப்பா, அல்ஹம்துலில்லாஹ். மூணாவது, இரண்டாவது மியூசிக், இசை கூடாது. என்ன சொல்றாங்க இப்ப? இல்ல இது இசை இல்ல, இது யூசுப் இஸ்லாமுடைய கசீதாவா. என்ன பண்ணுது? என்ன யூசுப் இஸ்லாம் படிச்சா இஸ்லாம் சுன்னத்தாயிடுமோ? மியூசிக் கூடாது, ஹலாஸ். அது சைலண்ட் மியூசிக். வேற என்ன என்னென்னமோ பேர் வச்சுக்கிறாங்க, என்ன வச்சாலும் பிரச்சனை இல்ல, இசை கூடாது, ஹலாஸ். ஆனால் அந்த இசையில அந்த இது மட்டும் இருக்கும் நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க என்றால் ஹலால், பிரச்சனை இல்லை. ப்ரூவ் பண்ணணும். இது அது மட்டும் மாதிரி தான் நிற்கிறா, வித்தியாசம் விளங்கலையே இதுல. இதுல அந்த இந்த சத்தம் இல்லையே, அந்த இந்த சத்தம் வரலையே, பின்ன நீக்க மாட்டான். இது வந்து இதுதான். அப்படி அல்ல, நீங்க ப்ரூவ் பண்ணணும். என்ன நீங்க நடத்தக்கூடிய சுன்னத்தான இபாதத் உண்டு. சரி, அடுத்த விஷயம் என்ன?
மூணு நாள் வலிமா கொடுக்கிறாரு. உங்களை வச்சிக்கிற மூணாவது நாள் லிஸ்ட்ல, எந்த லிஸ்ட்ல? மூணாம் நாள் லிஸ்ட். முதலாம் நாள் வி வி I P, ரெண்டாம் நாள் வி வி I P, மூணாம் நாள் யாரு? நோமலாக்கள். அந்த நீங்க நோமலாக வாழும். இஸ்லாத்துல நீங்க நோமல் இல்ல, உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. முதலாம் நாள் கூப்பிட்டா போங்க, ரெண்டாம் நாள் மூணாம் நாள் எல்லாம் very sorry sir, I have so நான் நான் ரொம்ப பிஸி, எனக்கு ஒரு சொந்த ரெஸ்பெக்ட் ஒன்று இருக்குது, அந்த ரெஸ்பெக்ட் நான் மைண்ட் பண்ண போறேன். உங்களுக்கு நான் அவன் அந்த அளவுக்கு பணியேறாது, எனக்கு ஒரு இடம் இருக்குது. நீங்க என்ன ரெண்டாம் நம்பரா? இல்ல, நான் முதலாம் நம்பர் தான். எனக்கு நான் முதலாம் நம்பர். காகத்துக்கு தன் குஞ்சி பொன் குஞ்சி, காகத்துடைய குஞ்சு கருப்பு தான் பாப்பா. நாங்க முழு பேர் இங்க கருப்புண்டாலும் உண்மை காகம் என்ன செய்யும்? அது பொன் அதுக்கு. அது மாதிரி எனக்கு நான் பொன், எனக்கு நான் தங்கம், நீங்க இரண்டாவதாக வானம். இதே கவனத்தில் வச்சுக்கோங்க. மூணாவது சொல்லப்பட்டிருக்குது, எந்த சாப்பாட்டுல பணக்கார வர்க்கம் மட்டும் அழைக்கப்படுமோ அந்த சாப்பாடு ஷர்ருல் வலாயிம், வலிமாக்கல் ஆக மோசமான வலிமான்னு சொல்றேன். பணக்காராக்கள் மட்டும். யாருக்கு ஸ்பூனாலே மத்த என்ன சாப்பிடணுமோ அவங்கள மட்டும் கூப்பிடுங்கோ. இங்க பிங்கர் பால் சப்ளை பண்ணேலா, அவன் போட்டு பெணையக்குள்ள அதை பார்த்து மத்தவன் என்ன செய்வான்? அப்படியே அந்த கல்யாணம் எங்களுக்கேலா, எங்கட கல்யாணம் இப்படித்தான் நீக்கும். இது நடக்குது. இது இது இந்தக்குள்ள இந்தக்குள்ள ஸ்டைல் இது. மத்தாக்களுக்கு எல்லாம் ஊருக்கு வீட்டுல சாப்பாடு கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். சஹான் சாப்பாடு. என்ன சாப்பாடு? சஹான் சாப்பாடு, பெணையில சாப்பாடு. மாஷா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இன்னும் ஒரு கருத்து சொல்றேன். யாராவது ஒருத்தர் கேட்டா, ஹதரத் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல கல்யாணத்துக்கு போகலுமா ஏழுமா ஏழுதான்னு கேட்டா நான் சொல்லுவேன், நிச்சயமாக சகோதரர்களே, ஏன் வாப்பா ஒரு இபாதத்தை உங்களோட மகளை கொண்டு கொடுக்குறீங்க, இது போகுது, இது சக்சஸ் ஆகுமோ இல்லையோ தெரியா, போனது நல்ல பிராண்ட் நியூவா போகுது, வெளியே விட்டுட்டு போகுது, எப்படிப்பட்ட ஹால் திரும்பி வருமோ அப்படியே கண்டினியூ பண்ணுமோ தெரியா, அல்லாஹ் உன்ட கையில தான் நீக்குது என்ற ஒரு சந்தர்ப்பத்துல கொண்டைத்து வாப்ப நிக்காக எதுவும் வச்சாரு தெரியுமா? மேலுக்கு டான்ஸ் பால் ரூம் இருக்குது, இங்கத பக்கத்துல பார்த்தா நல்ல லிக்க சொப்பம் இருக்குது, அங்க பார்த்தா சைலன்ஸ் மியூசிக் பேச்சு கொண்டு இருக்குது. இதுக்கிடையில தான் அல் ஃபாத்திஹா சொல்லி யா அல்லாஹ் இந்த ரெண்டு பேருக்கும் இடையில யூசுஃபுக்கும் சுலைஹாவுக்கும் மாதிரியும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ்வுக்கும் ஹதீஜாவுக்கும் மாதிரி ஒத்துமையை போட்டுவான்னு துவா கேட்கிற. இந்த துவா எங்க வாப்ப மேல போக போது போல் ரூம் கடந்து இந்த துவா யாரு கேட்டாலும் போல் ரூமுக்கு எங்க போக போகுது? அந்த போல் ரூமுக்கு மடக்கு மாறே வாரலையே முதலாவது. இங்கல பார்த்து அங்கல வரோம், அங்கல நிக்கர் ஷாப். இங்கல பார்த்தா ரிசப்ஷன்ல யாரு அரவாகத்தை திறந்து கொண்டு நிக்குதுகள் எல்லாம். இதுக்கிடையில போயிட்டு எங்களை வெப்பமாறு துவா ஓதுற. சுபஹானல்லாஹ், கூடாது. எனக்கிட்ட கேட்டா நான் பட்டர் பூச மாட்டேன், இது கூடாது, ஸ்டேட்டவே கூடாது. எங்களுக்கு வேற இடம் இல்ல, மாஷா அல்லாஹ், இடம் இல்லையா? வீட்டுல செய்யுங்க, வீட்டுல செய்யலட்டி அதுதான் அளவு உங்களுக்கு, அதுக்குள்ள முடிச்சுக்கோங்க. ஹலாஸ். இல்ல எங்கட குடும்பம் ரொம்ப பெருசு, இல்ல முழு குடும்பத்துக்கு செல்லணும் யாரும் உங்களுக்கு செல்லலையே. இஸ்லாத்துல எங்க இருக்கிற முழு குடும்பத்துல உங்களோட நானாட மகள் வர இல்லாட்டி நிக்காக கூடாது சொல்லி இல்லையா உங்களுக்கு? உங்களோட கெப்பாசிட்டிக்கு செய்யுங்க. சரி, அதுக்கு மேல வீட்டுல வேலை கஷ்டம் பெருசா இருக்குது, ஒரு ஹாலுக்கு போங்க, பிரச்சனை இல்லை மாஷா அல்லாஹ். ஆனா அதுவும் எப்படி இருக்கணும் சொல்லுவாங்க, மாஷா அல்லாஹ் எங்க இந்த ஹால்ல வந்து ஆம்பளை பொம்பளை கலப்பன் இல்ல, கலவன் இல்லைன்ற. எப்படி தெரியுமா கலவன் இல்ல? ஒருத்தன் நஞ்சு குடிச்சானோ, நஞ்சு குடிச்சா சகல்லியம், நஞ்சு குடிச்சு சகல்ல. என்னன்னு கேட்டா ரிசல்ட் ரிப்போர்ட் செஞ்சு பார்த்தேன்னு சொன்னா நஞ்சிலே கலந்து, நஞ்சிலே கலந்து. அதே மாதிரி தான் நிக்கா சொல்ற கலப்பு கலப்பு இல்லைன்ற செப்பரேட். மாஷா அல்லாஹ் ரிசப்ஷன் எல்லாம் ஒன்றுதான் வாப்பா. எங்க உண்டு? ஒரு ஒரு வாசல்ல வந்து அவங்க மேல போறாங்க, இவங்க கீழே இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் அகின உள்ளாக்கள் மாஷா அல்லாஹ் நல்ல ஆம்பளைகள் மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை எல்லாத்தோட நிக்கிறாங்க, வாராக்கள் எல்லாரும் தெரியுமாங்க மாஷா அல்லாஹ். அல்லாஹ் யாமச்சு கொள்ளுங்கோ. பின்னுக்கு வருகிறே நிக்காஹுக்கு போகக்கூடிய பெண்களுடைய உடுப்பப்படி கோணம். இந்த நிபந்தனைகள் வலிமாவுல பூர்த்தியாக வந்திருந்தா தான் அந்த வலிமாவுக்கு புகையிலும். மூணாவது கடைசி நிபந்தனை தான், எந்த நிக்காஹுல வீண் விரயம் இருக்குமோ அந்த நிக்காஹுல பங்கெடுக்க கூடாது. எந்த நிக்காஹுல வீண் விரயம். சில சஹாபாக்கள் கூட அங்க புகார், இமாம் புகார் அங்க வாசிக்கிறாங்க.